ஹலோ Vaathi ஃபேமிலிஸ், இந்த பக்கம் பார்த்தா இங்கே ஒரு பழிப்பு, ஒரு பையன் இன்னொரு பொண்ணை வந்து கெடுத்துட்டான். இந்த பக்கம் பார்த்தா ஒரு கிழட்டு மோதி ஒரு சின்ன பொண்ணை கெடுத்துட்டான். இந்த பக்கம் பார்த்தோம்னா அதை விட சொல்கிறதுக்கு அருகருப்பான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பார்த்து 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 சோஷியல் மீடியா பக்கம் வர்றதுக்கே அருகருப்பாக இருக்குது. ஏன்னா அவ்வளவும் பாலியல் சீண்டல், எங்கே பார்த்தாலும் பாலியல் சீண்டல். ஒரு நான் ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்காக நான் ஒரு நியூஸு போடுறேன் அப்படின்னா அங்கே பத்து இது நீ வந்து எதை நான் போடுறது? ஒரு நாளைக்கு ரெண்டு தான் என்னால் நான் போட முடியும். ஏன்னா எனக்கு இருக்க டைமுக்கு எங்கே பார்த்தாலும் திரும்புகிற பக்கம் எல்லாமே பாலியல் சீண்டல் பாலியல் சீண்டல் தான் இருக்குது. இது எப்படி யாரை வந்து கேட்டால் இது வந்து அவங்கவுங்க பார்க்குற பார்வையை பொறுத்து ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ச- சில தற்கூரிங்க. ஆனால் நான் இது பார்வையை கிடையாது, சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால தான் நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நல்ல கண்டென்ட்டாக போடுறேன். மக்களுக்கு வந்து ஏ திருந்துங்கடா திருந்துங்கடா நான் பல டைம் சொல்கிறது அதுக்கு காரணம் அதுதான். இந்த மாதிரி இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் காமம் அதிகரிக்கிறதே தவிர இந்த மாதிரி ஒருத்தன் பார்வையெல்லாம் கிடையாது. ஏன்னா அவன் பார்வையே கெடுக்கிறது இந்த சோஷியல் மீடியா மட்டும்தான் மட்டும்தான் மட்டும்தான்.